இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் ஐம்பது பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
பாட்டி,
ம், என்னம்மா?
வேணுமாமா ஏன் எப்போதும் ம்னே இருக்காரு? என்ன பாட்டி யோசிக்கிறீங்க?
ம், வேணும்னா வேணு ஏன் இப்படி இருக்கான்றதை விட இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்னு சொல்றேன்.
ம், சொல்லுங்க.
வேணு ரொம்ப புத்திசாலி. எங்க ஊர்ல இருந்து ஐஐஎம்னு ஒரு பெரிய காலேஜ் போய் படிச்ச முதல் ஆளே அவன்தான். படிப்புல மட்டும் இல்ல, திறமையிலையும் அவன் எல்லாரையும் விட ஒரு படி மேல. அப்ப அவன்தான் நம்ம கம்பெனியை கவனிச்சுக்கிட்டான். பிசினஸ்லயும் அவ்வளோ பொறுப்பா இருப்பான்.
அப்படியா பாட்டி?
ம், ஆமா, அவனுக்கு தெரியாத விஷயமே இல்ல. பிசினஸ்ல எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு சரியான பதில் சொல்லுவான். பெரிய புத்திசாலி. ஒரு வேலையை எடுத்துக்கிட்டான்னா எதுக்கும் பயப்படாம தைரியமா செய்வான். அவன் ஞாபக சக்தியை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன்.
அப்படியா பாட்டி?
ம், அவன் பிளஸ்ஸே ஞாபக சக்தி தான். ஆனா இப்போ அதே ஞாபகம்தான் அவனை இந்த நிலைமையில வச்சிருக்க. நம்ம கம்பெனி இவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கு அவனும் ஒரு பெரிய காரணம். பார்த்து பார்த்து இந்த கம்பெனியை வளர்த்தான். அவன் மட்டும் சரியா இருந்திருந்தா இந்நேரம் எங்கேயோ போயிருப்பான். அவன் மட்டும் சரியா இருந்திருந்தா நம்ம கம்பெனியை விற்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது.
கம்பெனியை விற்க போறீங்களா பாட்டி?
ம், ஆமா.
உங்களுக்கு கம்பெனினா ரொம்ப பிடிக்குமா?
ம், ஆமா.
என்னை விட?
உன்னை விடவான்னு தெரியாது, ஆனா அந்த கம்பெனில தான் என் உயிரே இருக்கு.
அப்படின்னா அதை விற்காதீங்க. ஆமா பாட்டி, நமக்கு ரொம்ப பிடிச்சத கூடவே வச்சுக்கணும். அப்படிதான் அம்மா இறந்தப்பவும் அப்பா என்னை கூடவே வச்சு பத்திரமா பார்த்துக்கிட்டாரு. அதே மாதிரி உங்களுக்கு கம்பெனி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அதை யாருக்குமே கொடுக்காதீங்க. ஒருவேளை வேணுமாமா பழைய மாதிரி ஆயிட்டா?